செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த 2025வது வருடம் ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமையன்று வளர்ப்பிறை பிரதமை திதியிலே, அதாவது வளர்ப்பிறையிலே வருகின்ற பிரதமை திதியிலே பூராடம் நட்சத்திரத்திலே நிகழ்கிறது. அதுவும் லக்னம் என்பது இந்த 2025வது வருடம் என்பது கன்னி லக்னத்திலே பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே குரு பார்வையுடன் இந்த வருடம் பிறக்கிறது. 2025வது வருடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். ஆகவே செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ, சஞ்சாரம் செய்கிறாரோ அதன்படிதான் இந்த வருட பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 19ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு குரு பெயர்ச்சி இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி குரு பகவான், அதே குரு பகவான் மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும், அதன் பிறகு வக்கரகதியிலே பின்னோக்கி டிசம்பர் 5ஆம் தேதி அன்று மீண்டும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த வருடம் குரு பகவான் 3 ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஒரு வருடத்திலே 3 ராசியிலே சஞ்சாரம் செய்தால் 3இல் 1 பங்கு மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற அளவிலே நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பொருளாதாரம் நன்கு விருத்தி அடையும். மேலும் இந்த பெயர்ச்சிகளெல்லாம் வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களிலே பிறந்த கன்னிராசி நண்பர்களே, கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் சனி பெயர்ச்சியின் மூலமாக இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் லட்சுமிகரமாக இருந்த சனி பகவான் இப்பொழுது 7ஆம் இடத்திற்கு வர இருக்கிறார். 7ஆம் இடத்திலே இந்த சனி பகவான் வந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். ஆகவே திருஷ்டி இந்த வருடம் மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லக்கூடாது. எதை நீங்கள் வெளியிலே முன்னமே சொல்கிறீர்களோ அந்த விஷயங்கள் நடைபெறாமல் போய்விடும். வெளியே சொல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் விருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிப்பதையும், ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக மற்றவருடன் கலந்து ஆலோசிப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இந்த வருட ஆரம்பத்தில் மே 14ஆம் தேதி வரை உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அதுவரை நினைத்த காரியங்கள் கைகூடும். அதன் பிறகு மே 14ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்திலே குருபான் வர இருக்கிறார். பொதுவாக 10இலே குரு பதவியை கெடுக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் அது தவறானது. 10இலே குரு பதவியை மாற்றும் என்று தான் இருக்கிறது. ஆகவே தொழில்துறையில மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த வருடம் அதிகமாக இருக்கிறது. அந்த மாற்றங்கள் மே 14ஆம் தேதிக்கு பிறகு வரும் என்று எதிர்பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசியிலே இருந்த கேது பகவான் மே 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் வருகிறார். ஆகவே விரயங்களாகும். அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் கேதுவான் என்பது பொதுவாக மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடியவர். மருத்துவ செலவுகள் கூட இந்த வருடம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் செலவுகளை நீங்களாகவே நல்ல செலவுகளாக செய்துவிட்டால், அதாவது வீடு மனை வாங்குவது, மற்றும் புதிய வாகனங்கள் வாங்குவது, தங்க வெள்ளி ஆபரணங்களை வாங்குவது போன்ற சுப செலவுகளை செய்துவிட்டால் அசுப செலவுகள் நடக்காமல் இருக்கும். இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே இருந்த ராகுபவான் மே 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வருகிறார். ராகு லட்சுமிகரமாக இருக்கிறது. ஆகவே உங்கள் வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி போன்றவர்கள் மூலமாக நீங்கள் அனுகூலத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் திருமணம் ஆகாத அந்த கன்னிராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் என்பது மே 14ஆம் தேதிக்குள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த வருட ஆரம்பம் முதல் 1/1/2025 முதல் மே 14ஆம் தேதிக்குள் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பீரியடுக்குள் நடக்காவிட்டால் அடுத்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் 5ஆம் தேதிக்குள் ஒரு 48 நாட்கள் மீண்டும் ஒரு நல்ல குருபணம் வருகிறது. இந்த காலகட்டத்திலே திருமணமாகாத கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே திருமணம் கைகூடினால் உடனடியாக திருமணத்தை நடத்திவிட வேண்டும். திருமணம் முடிந்த பிறகு திருமணம் முடிந்த ஆண்களும் பெண்களும், அதாவது ஆண்கள் பெண்கள் இருவருமே நீங்கள் அடிக்கடி போனில் பேசினால் அதில் சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. என்றால் திருஷ்டியின் காரணமாக சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே உடனடியாக திருமணத்தை முடித்துவிட்டால் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இனிதாக திருமணம் நடந்து அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ஒன்றாக சேர்ந்து, தம்பதிகள் ஒன்றாக சேர்ந்து வெளியிடங்களுக்கு சிரித்து கொண்டே சென்றால் அதன் மூலமாகவும் சிறிது திருஷ்டிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே உங்களுடைய செயல்பாடுகள், முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள் ஆகியவற்றை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் தொழில் விஸ்தரிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. விஸ்தரிப்புக்கான வாய்ப்புகள், அந்த விஸ்தரிப்பு நல்ல விஸ்தரிப்பாகவே இருக்கும். மேலும் இந்த வருடத்திலே உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக அல்லது சிறு மாற்றங்களுக்கு காரணமாக உங்களுக்கு இடமாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே இருக்கும். இந்த வருடத்திலே 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் இடமாற்றம் நிகழும். அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடத்தில்தான் நிகழும். மேலும் தனியார் தொழில் செய்பவர்கள் சில நேரங்களில் இருக்கின்ற தொழிலை விட்டு விட்டு வேறு தொழிலை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கின்ற வேலையை விட்டு விட்டு நீங்கள் தேடுவீர்கள். அவ்வாறு தேடக்கூடாது. வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இல்லாவிட்டால் சில காலம் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வருடம் விவசாயிகளுக்கு ஓரளவு நல்ல மகசூல் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக மஞ்சள் கிழங்கு பயிரிடுபவர்களுக்கும், அதாவது பூமியில் அடியிலே விளையக்கூடிய மஞ்சள் கிழங்கு பயிரிடுபவர்களுக்கும் கோரைக்கிழங்கு பயிரிடுபவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் கரும்பு விவசாயிகளுக்கும் இந்த வருடம் நல்ல லாபம் காத்திருக்கிறது. இந்த விஷயங்களை நம்முடைய பஞ்சாங்கத்திலே மேல் நோக்கு, கீழ் நோக்கு, சமநோக்கு நாள் என்று தனியாக குறித்திருக்கிறோம். அதன்படி பயிரிட்டால் நல்ல லாபம், நல்ல மகசூல் நீங்கள் பெற முடியும். இந்த வருடம் மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் பெற முடியும். ஆனால் மாணவர்கள் படிக்கும்போது தனியாக நீங்களாக படித்துக் கொள்ளுங்கள். மற்ற மாணவர்களிடம் கலந்து ஆலோசித்தால், அதாவது பரீட்சைக்கு போகும் முன்பாக மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசித்தால் இந்த கேள்வி வராது, அந்த கேள்வி வராது என்று குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். ஆகவே மற்றவர்களுடன் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களாக தனியாக படித்து உங்கள் சிந்தனைக்கு ஏற்றபடி நீங்களாக படித்து நீங்கள் பரீட்சை எழுதிவிட்டு வாருங்கள். நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மற்றவர்களுடன் கலந்து ஆலோசித்தால் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக மார்க்குகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு இந்த வருடத்திலே சிறு சிறு பிரச்சனைகள், உடல் ரீதியான சிறு சிறு பிரச்சனைகள், மூட்டு வலி, கால் வலி, கை வலி போன்ற பிரச்சனைகள் தவிர வேறு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மேலும் இந்த வருடம் உங்களுடைய கணவன்மார்களுக்கு எந்த வேலையை தொடங்கினாலும் சிறிது தாமதம், காலதாமதம் மாறக்கும். இருந்தாலும் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. இந்த வருடம் குழந்தைகளுக்கு இந்த வருட ஆரம்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மே 14ஆம் தேதிக்கு பிறகு குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு ஓரளவு தான் கிடைக்கும், பெரிய அளவில் வராது. ஆகவே தொழில்துறை மிகவும் எச்சரிக்கை தேவை. உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்களிடம், உங்கள் மேல் அதிகாரிகளிடம் பெரிய விரோதத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடத்திலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். இந்த வருடம் கன்னிராசியில பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அவசியம் ஒரு முறை வியாழக்கிழமை என்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானையும் தட்சிணாமூர்த்தியையும் அங்கே இருக்கின்ற பெருமாளையும் வணங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு நீங்கள் மஞ்சள் அல்லது சந்தனம் நீங்கள் கொடுத்து விட்டு வரலாம். ஒரு பாக்கெட் சந்தனம் கொடுத்து விட்டு வரலாம். அங்கே இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பாக்கெட் மஞ்சள் தூள் கொடுத்து விட்டு வாருங்கள். அங்கே பெருமாள் சைன கோலத்திலும் நின்ற கோலத்திலும் இருக்கார். அங்கே பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வருவாங்கள். இதன் மூலமாக கன்னிராசி பிறந்தவர்கள் இந்த வருடம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க முடியும். மேலும் அங்கே செல்ல முடியாதவர்கள் குருவாயூருக்கு, அதாவது ஒரு வியாழக்கிழமை புதன்கிழமை இந்த 2 நாள், புதன் வியாழன் 2 நாள் இருக்கும்படி குருவாயூர் சென்று 3 முறை குருவாயூரப்பனை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இந்த பரிகாரத்தின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று கன்னிராசியில் பிறந்தவர்கள் 65% நன்மைகளை பெற்று சந்தோஷத்துடன் இருப்பார்கள் என்பது உறுதி.